வணக்கம். Lanka four ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார்? வெளிப்படுத்த நீண்ட காலமாகாது, அரசு அறிவிப்பு. ஜனாதிபதியின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், அமைச்சர் வலியுறுத்து. இரண்டு ஆண்கள் எப்படி ஒரே குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும்? பேராயர் கடும் எதிர்ப்பு. இலங்கையின் ஏற்றுமதி துறை வருமானம் அதிகரிப்பு, அரசு மகிழ்ச்சி. கொழும்பின் சில பகுதிகளில் நடக்கும் அமானுஷ்ய சக்திகள், அச்சத்தில் வாழும் மக்கள். ஒவ்வொரு மேலதிக நிமிடங்களுக்கும் மேலதிக சம்பளம் வேண்டும், ஆசிரியர்கள் கோரிக்கை. மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பணியிடை நீக்கம். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்துக்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் கூறியுள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு தொடரணி பலப்படுத்தப்பட வேண்டும் என்று தாம் நம்புவதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பயணத்திற்கு தாமே இரட்டை டாக்ஸியை பயன்படுத்தினாலும் செயலாளர் மற்றும் மேலதிக செயலாளர்கள் உட்பட தனது அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் சொகுசு வி எட்டு வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறினார். இப்போதெல்லாம் அவர்கள் கொஞ்சம் சங்கடமாக உணர ஆரம்பித்து விட்டார்கள். சமீபத்தில் வவுனியாவில் எனது அமைச்சக செயலாளர் எப்படி இப்படியே தொடர முடியும் என்று கேட்டார். அவர்களில் எட்டு பேர் ஒரு வேனில் பயணம் செய்தனர் என்று அவர் கூறினார். ஜனாதிபதியின் வாகன அணிவகுப்பை காட்டும் சமூக ஊடக பதிவுகளை குறிப்பிட்டு அமைச்சர் ஜனாதிபதி பயணம் செய்யும் போது அவருடன் செல்ல வேண்டிய ஒரு குழு உள்ளது, இதை தவிர்க்க முடியாது என்றார். தற்போதைய பாதுகாப்பு அமைப்பை கடந்த காலங்களுடன் ஒப்பிடுவது நியாயமற்றது என்று அவர் தொடர்ந்து கூறினார். இதை விமர்சிப்பது முட்டாள்தனம் என்று நான் நினைக்கிறேன். எனது தனிப்பட்ட பார்வையில் ஜனாதிபதிக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு விவரங்கள் இருக்க வேண்டும். யார் விமர்சித்தாலும் பரவாயில்லை, பாரிய பாதுகாப்பு இருக்க வேண்டும். தோழர் அனுரவுக்கு அது பிடிக்கவில்லை. ஆனால் தேவைப்பட்டால் ஒரு ஹெலிகாப்டர் கூட வழங்கப்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரே பாலின திருமணம் என்பது மனித உரிமை அல்ல, அதை அனுமதிக்க கூடாது என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். பாரம்பரிய குடும்ப அழகை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பேராயர் கர்தினால் இதன்போது வலியுறுத்தினார். பல்வேறு பிரசாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஒரே பாலின திருமணம் ஊக்குவிக்கப்படுகிறது. இது ஒரு மனித உரிமையா? இது எப்படி நடக்கிறது? இரண்டு ஆண்கள் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டியெழுப்ப முடியும்? அவர்களுக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும்? முன்னைய காலத்தில் பெற்றோரின் பராமரிப்பின் கீழ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய திருமணங்கள் இன்றைய திருமணங்களை விடவும் மிகவும் வெற்றிகரமாக காணப்பட்டதாகவும் பேராயர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் இலங்கையின் ஏற்றுமதி குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் மொத்த ஏற்றுமதி வருமானம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் குறித்த காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் ஏழு சதவீத வளர்ச்சியாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகள் துறைகளின் மொத்த ஏற்றுமதி வருவாய் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதிகளான கொஸ்கம, அலுபோதல மற்றும் நிசல உயன பகுதிகளில் உள்ள வீடுகள் மீது மர்மமான முறையில் கல் தாக்குதல் நடத்தப்படுவதால் மக்கள் அச்சத்தில் வாழ்வதாக தெரிய வந்துள்ளது. சுமார் மூன்று மாதங்களாக இந்த கல் தாக்குதல்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆரம்பத்தில் இரவில் மட்டுமே நடந்த இந்த தாக்குதல் தற்போது பகலிலும் நடப்பதாக அந்த பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக பல வீடுகளின் கூரைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் தங்கள் வீடுகளில் வசிக்கக்கூட அச்சமாக உள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கொஸ்கம போலீசாருக்கு தகவல் அளித்த பிறகு அதன் அதிகாரிகள் அவ்வப்போது இங்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலை காரணமாக சிலர் அந்த பகுதியை விட்டு வெளியேற விரும்புவதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்கள் நீட்டிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் எனவும் அதற்கு ஏற்ப சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்துகிறது. இந்த முன்மொழிவு குறித்து கருத்து தெரிவித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்திமால் விஜயரத்ன, முப்பது நிமிடங்கள் நீட்டிப்பது மாதாந்திர சேவை காலமான இருபது நாட்களில் பத்து மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கும். இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு. தொடர்புடைய முன்மொழியப்பட்ட திட்டம் கற்பித்தல் நேரத்தை நீடித்தாலும் ஆசிரியர்களின் சம்பளம் நியாயமான முறையில் அதிகரிக்கப்பட வேண்டும். கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
மருதானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவருக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பதினோராயிரத்து முன்னூற்று இருபது மில்லிகிராம் ஐஸ் என்ற போதைப் பொருளுடன் ஒருவரை கைது செய்தனர். குறித்த நபரை சோதனை செய்தபோது அவர் வைத்திருந்த கையடக்க தொலைபேசியில் மேற்படி போலீஸ் அதிகாரிகளின் தொலைபேசி எண்கள் மற்றும் குரல் பதிவுகள் இருப்பது தெரியவந்தது. இதன் காரணமாக போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட மூன்று கான்ஸ்டபிள்களும் இருபத்தி இரண்டு, முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என கூறப்படுகிறது. கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.